மே மாதம் 15ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயர் ஆமேன். கடவுளே, உம் வல்லமையை காட்டியருளும். என் சார்பாக செயலாற்றிய கடவுளே, உம் வல்லமையை காட்டியருளும். எருசலேமில் உமது கோவில் உள்ளது, எனவே அங்கு அரசர் உமது காணிக்கை கொணர்வர். உலகில் உள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள், ஆண்டவரை போற்றி பாடுங்கள். வானங்களின் மேல் தொன்மைமிகு வானங்களின் மேல் ஏறி வரும் அவரை புகழுங்கள். இதோ அவர் தம் குரலில், தம் வலிமிகு குரலில் முழங்குகின்றார். கடவுளுக்கே ஆற்றலை உரித்தாக்குங்கள். அவரது மாட்சி இஸ்ராயேல் மேல் உள்ளது, அவரது வலிமை மேக மண்டலங்களில் உள்ளது. திருப்பாடல் 68வது அதிகாரம் 28, 29 வசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்டு, உலகிலுள்ள அரசர்களோடு இணைந்து கொண்டு, உலகின் ஒரு கோடி முதல் மறு கோடி வரை உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படுகிற ஆராதனை பலிகள், துதி பலிகள், புகழ்ச்சி பலிகள் யாவற்றோடும் இணைந்து கொண்டு, அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவர் தெய்வமே, எங்களுள் வாழ்கிறவரே, எங்களுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம், உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம். ஒவ்வொரு நாளும் அப்பா, நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக நீர் எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி முத்திரையிட்டு எங்களை பாதுகாப்பாய் வைக்கின்றீர். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் சென்ற விடமெல்லாம் உம்முடைய தூதர்களை எங்களுக்கு பாதுகாப்பாய் அனுப்பினீர். எங்களுடைய கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி எங்களை நீர் பாதுகாத்து கொண்டீர். அப்பா, உம்முடைய பேரன்பிற்கு உம்முடைய இரக்கத்திற்கு நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. எங்களுக்காக நீர் செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன அப்பா? நாங்கள் கையிட்டு செய்கிற தொழிலை நீர் ஆசீர்வதித்தீர். நாங்கள் கையிட்டு செய்த எல்லா வேலைகளிலும் உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட உடனிருந்தது. அநேக மனிதர்களை எங்களுடைய வாழ்க்கையில் நீர் கொண்டு வந்து ஆசீர்வாதமாய் மாற்றினீர். எங்களை அவர்களுக்கு ஆசீர்வாதமாகவும் அவர்களை எங்களுக்கு ஆசீர்வாதமாகவும் மாற்றினீர். அப்பா, நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருக பண்ணுவேன் என்ற அந்த வார்த்தையின் பிரகாரம் எங்களை நீர் ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதித்து நீர் பெருக பண்ணி கொண்டிருக்கிறீர். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, உம்முடைய திருவுளத்தின் போல நீர் எங்களை நடத்தி கொண்டிருக்கின்றீர். உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதுதான் எனது உணவு என்று நீர் சொன்னது போல நாங்களும் கூட ஒவ்வொரு நாளும் உம்முடைய திருவுளத்தை அறிந்து அதை நிறைவேற்றுவது எங்களுடைய உணவாக மாறும்படி ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை அழைக்கின்றீர். அப்படியாக எங்களுடைய திட்டங்களும் எங்களுடைய எண்ணங்களும் அப்பா அந்த உலகத்தை சார்ந்தவையாக இருந்தாலும் அப்பா எங்களுடைய திட்டங்களும் எங்களுடைய எண்ணங்களும் எங்களை பிரியப்படுத்தினவையாகும், எங்களை சந்தோஷப்படுத்தினவையாகும், இந்த உலகத்திற்குரியனவையாக இருந்தாலும் உம்முடைய திட்டங்களும் உம்முடைய விருப்பங்களும் எங்களுக்காக நீர் வைத்திருக்கிற உம்முடைய திருவுளங்களும் ஆண்டவரே எங்களுக்கு நன்மையாகவே அமைகின்றது. அநேக நேரம் உம்முடைய திருவுளத்தை ஏற்றுக்கொள்ள மனநிலை எங்களுக்கு இல்லாத பொழுது அப்பா, எங்களுக்கு ஏற்ற ஒரு சூழ்நிலை அமையாத பொழுது, நாங்கள் விரும்பியவாறு எங்களுடைய வாழ்க்கை அமையாத பொழுது அநேக நேரம் நாங்கள் சோர்ந்து போய்விடுகிறோம், மனம் விட்டு போய்விடுகிறோம். எனக்கு ஏன் இப்பேற்பட்ட பிரச்சனை என்று சொல்லி அநேக நேரம் உம்மை கேள்வி கேட்கிறோம். ஆனால் உம்முடைய திருவுளத்திற்கு எங்களை ஒப்புக் கொடுக்கும் பொழுது எங்கள் திருவுளங்களை காட்டிலும் எங்கள் விருப்பங்களை காட்டிலும் எங்கள் திட்டங்களை காட்டிலும் உம்முடைய திருவுளமும் உம்முடைய திட்டமும் தான் நிலையானது, நிரந்தரமானது, எங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கிறது. எப்பேற்பட்ட பயங்கரமான, நாங்கள் காணப்பட முடியாத, நாங்கள் சகிக்க முடியாத, நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத, நாங்கள் மீண்டு வர முடியாத சூழ்நிலைகளாக இருந்தாலும் உம்முடைய திருவுளத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கும் பொழுது எங்களோடு கூட இருந்து நீர் உடன் பயணிக்கிற தெய்வமாக நீர் எங்களுக்கு உம்மை வெளிப்படுத்துகின்றீர். இன்றைய நாளிலும் கூட அப்படியாகவே அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் உம்முடைய திருவுளத்தின் பிரகாரம் நீர் எங்களை நீர் நடத்தினீர் ஐயா. தீயோனிடமிருந்து எங்களை பாதுகாத்து கொண்டீர். நாங்கள் செல்கின்ற பாதைகள் எல்லாவற்றையும் நீர் விசாலமாக்கினீர். எங்கள் வலப்புறம், இடப்புறம், முன்புறம், பின்புறம் என்று சொல்லி எங்களை சுற்றிலும் எங்களை பாதுகாக்க ஒரு சேனையாய் நீர் வந்தீர். உம்முடைய தூதர்களை எங்களுக்கு முன்பதாக அனுப்பினீர். கரடுமுரடான பாதைகளை செம்மையாக்கினீர் அப்பா. கோணலான பாதைகளை நீர் நேராக்கினீர். நாங்கள் கடக்க முடியாத சூழ்நிலைகளை நீர் எங்களை கரம் பிடித்து கடக்கச் செய்தீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. நீர் மட்டும் எங்களோடு கூட இல்லை என்றால், உம்முடைய கரம் எங்களை தாங்கவில்லை என்றால், உம்முடைய பிரசன்னம் எங்களை நடத்தவில்லை என்றால் அப்பா நாங்கள் மனிதர்கள் எங்களை உயிரோடு விழுங்கி இருப்பார்கள் ஆண்டவரே. பறவையுடைய கண்ணிக்கு தப்பி பிழைத்த பறவை போல் ஆனோம் என்று சொல்லி, வேடருடைய கண்ணிக்கு தப்பி பிழைத்த பறவை போல் ஆனோம் என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுவது போல அப்பா நாங்களும் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. வாழ்க்கையின் எப்பக்கமும் நெருக்கப்பட்டாலும், வாழ்க்கையின் எப்பக்கமும் ஆண்டவரே எங்கள் போராட்டங்களினாலும் வாழ்க்கை சூழ்நிலைகளினாலும் நாங்கள் கீழே விழத்தாட்டப்பட்டாலும் நாங்கள் எழுந்து நிற்கிறோம் ஐயா. ஏனெனில் நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர். உம்முடைய நீதியின் வலதுகரம் எங்களை தாங்குகிறது. உம்முடைய பிரசன்னம் எங்களை தப்பு வைக்கிறது அப்பா. உம்முடைய தூய்மை மிகு வலிமை மிகு கரம் தோ எங்களுடைய விரல்களை போர்களுக்கு பழக்குவித்து அப்பா எங்களுடைய வாழ்க்கையை நீர் எல்லா விதமான போராட்டங்களையும் போர்களையும் வெற்றி பெற நீர் வல்லமை கொடுக்கின்றீர். இன்று காணும் எகிப்தியரை இனிமேலும் காணமாட்டாய் என்று சொல்லி இஸ்ராயேல் மக்களுக்காக போராடின தகப்பன், நீ சும்மா இரு, நான் உனக்காக போராடுவேன் என்று சொல்லி இஸ்ராயேல் மக்களுக்காக போராடின எங்கள் பரலோக தகப்பன் நீர் எங்களுக்காகவும் போராடுகின்றீர். எங்களுக்காகவும் கூட நீர் போராடி வெற்றியை தருகின்றீர். எங்களுக்கு ஜெயத்தை பெற்று தருகின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றியோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் அப்பா உம்முடைய வார்த்தையினால் நீர் எங்களை திடப்படுத்துகின்றீர், எங்களை பலப்படுத்துகின்றீர். ஆமாண்டவரே அப்பா, தீயோனிடமிருந்து அவர்களை காத்தருள வேண்டும் என்று வேண்டுகிறேன் என்று சொல்லி நம்முடைய அப்பா பிதாவின் உம்முடைய அப்போஸ்தலர்களுக்காக இன்றைய நற்செய்தி வாசகத்தில் ஜெபிக்கதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா இங்கே இடம்பெறுகின்ற தீயோனை ஆட்சியாளர்கள், அதிகாரிகள், நம்முடைய போதனைக்கு யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களை ஒப்பிட்டு பார்க்கலாம். முதல் வாசகத்திலும் கூட எபேசு திரு அவையை சேர்ந்த மூப்பர்களை அழைத்து அவர்களோடு பேசுகின்ற பவுலடியார், உங்களை விட்டு நான் சென்ற பிறகு கொடிய ஓநாய்கள் உங்களுக்குள் நுழையும் என்பது எனக்கு தெரியும், அவை மந்தையை தப்பவிடாது காக்கும் தாக்கும் என்று சொல்லி எச்சரிக்கின்றார். ஓநாய்கள் போன்ற ஆபத்துகள் திருச்சபைக்கு வரவிருந்ததால் பவுல் எபேசு நகர் மூப்பர்களை எச்சரிக்கின்றார். ஓநாய்கள் போன்ற ஆபத்துகளும் தீமைகளும் திரு அவைக்கும் எங்களுக்கும் வரும் என்பதால் தோ அவற்றை எங்களுடைய சொந்த ஆற்றலால் மட்டும் எதிர்கொள்ள முடியாது. உம்முடைய அருள் தேவை. இதற்காகத்தான் அப்பா நீர் இன்றும் என்றும் தந்தையின் வலப்பக்கம் அமர்ந்து எங்களுக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கு என்று சொல்லி எபிரேயர் 7:25 நாங்கள் வாசிக்கின்றோம் ஐயா.
தீயோனிடமிருந்து நாங்கள் காக்கப்பட வேண்டும் என்றில் ஒவ்வொரு நாளும் நாங்கள் உம்மோடு கூட இணைந்து வாழ வேண்டும். உம்மிலே நாங்கள் நிலைத்திருக்க வேண்டும். உம்முடைய வார்த்தை நிலைத்திருக்க வேண்டும். தூய தந்தையே, நாம் ஒன்றாயிருப்பது போல அவர்களும் ஒன்றாயிருக்கும்படி நீர் எனக்கு அளித்த உம் பெயரின் ஆற்றலால் அவர்களை காத்தருளும். நான் அவர்களோடு இருந்தபொழுது நீர் எனக்கு அளித்த உம் பெயரின் ஆற்றலால் அவர்களை காத்து வந்தேன், நன்கு பாதுகாத்தேன், அவர்களுள் எவரும் அழிவுறவில்லை என்று சொல்லி அப்பா பிதாவிடம் நீர் செபித்தீரே. என் மகிழ்ச்சி அவர்கள் நிறைவாக இருக்கும்படி நான் உலகில் இருக்கும் பொழுதே இதை சொல்கிறேன். உன் வார்த்தை நான் அவர்களுக்கு அறிவித்தேன். நான் உலகை சார்ந்தவனாய் இல்லாதது போல அவர்களும் உலகை சார்ந்தவர்கள் அல்ல. ஆதலால் உலகம் அவர்களை வெறுக்கிறது. அவர்களை உலகிலிருந்து எடுத்துவிட வேண்டும் என்று நான் வேண்டவில்லை. தீயோனிடமிருந்து அவர்களை காத்தருள வேண்டுகிறேன் என்று சொல்லுகிறீர். ஆமாண்டவரே, தீயோனிடமிருந்து பொல்லாத இந்த உலகத்திலிருந்து நாங்கள் ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்ந்தாலும் இந்த உலகத்திற்கு நாங்கள் உரியவர்கள் அல்ல என்பதை உணர்ந்து ஒவ்வொரு நாளும் உண்மையாகிய எங்களை ஒப்பு கொடுத்து எங்களை அர்ப்பணம் செய்து பரிசுத்தமாய் எங்களுடைய வாழ்க்கையை ஓடி முடிக்க நாங்கள் வாஞ்சிக்கிறோம், நாங்கள் ஏங்குகிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, எண்ணங்களோடு, ஏக்கங்களோடு, எதிர்பார்ப்புகளோடு, நிறைவேறப்படாத ஆசைகளோடு, வாழ்க்கையின் பல்வேறு போராட்டங்களோடு உடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக ஆறுதல் அப்பா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் பிள்ளைகளோடு கூட உடன் இருப்பதாக. உடைய தெய்வீக பிரசன்னம் ஆறுதலையும் தேறுதலையும் கட்டளையிடுவதாக. உலகத்திற்குரிய தீய நாட்டங்கள், உலகத்திற்குரிய போராட்டங்கள், உலகத்திற்குரிய கண்ணிகள், சாத்தான் விரிக்கிற வலைகள், கண்ணிகள் எவற்றிலும் நாங்கள் சிக்கி எங்கள் ஆத்மாவின் பரிசுத்தத்தை இழந்து விடாதபடிக்கு அப்பா 1 தெசலோனியர் 5:23 வசனத்தின் பிரகாரம் நீர் வரும் வரைக்கும் எங்கள் உடலும் உள்ளமும் ஆன்மாவும் அப்பா குற்றமின்றி மாசின்றி தூய்மையாய் பாதுகாக்கப்பட எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களை பாதுகாத்துக் கொள்வீராக. எல்லா விதமான தீயனிடமிருந்தும் எங்களை நீர் பாதுகாத்துக் கொள்வீராக. அப்பா ஒரு நாளும் நாங்கள் உம்முடைய அன்பை விட்டு, உம்முடைய அன்பு கூட்டை விட்டு விலகி சென்று விடாமல் உம்முடைய தூதர்களோடு, தாய் கன்னிமரியாளோடு, எல்லா வானதூதர்களோடு, புனிதர்களோடு, காவல் சமரசுகளோடு இடைவிடாமல் உம்மை துதிக்கவும் உம்மை ஆராதிக்கவும், இடைவிடாமல் உம்முடைய வார்த்தை எங்கள் கண்முன் நின்று அகற்றாது இரவும் பகலும் அதை தியானிக்கவும், விண்ணகத்தை நோக்கி மட்டுமே எங்களுடைய கண்களை பதிய வைத்து பரிசுத்தமாய் நீர் நியமித்திருக்கிற இந்த ஓட்டத்தை ஓடி முடிக்கவும் தேவையான உம்முடைய பரலோக வல்லமை எங்களுக்கு ஊற்றும்படி ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஐயா. இந்த உலகத்தில் எங்களுக்கு போராட்டங்கள் உண்டு, ஆனாலும் பயப்படாதீர்கள், கலங்காதீர்கள், நான் உலகை வென்றுவிட்டேன் என்ற அந்த வார்த்தையை விசுவசித்து அப்பா எல்லா போராட்டங்களின் மத்தியிலும் நீர் எங்களுக்குள் வாழ்கிறீர், வாழ்வது நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் வாழ்கிறார் என்று சொல்லி உம்மை மட்டுமே சார்ந்து வாழ, உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு வாழ அப்பா நீர் எங்களை பலப்படுத்துவீராக. பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினால் நீர் நிரப்புவீராக. வாக்களித்த வல்லமையின் ஆவியானவர் மாம்சமான யாவர் மேலும் இறுதி நாளில் நான் ஆவியை ஊற்றுவேன் என்ற அந்த வாக்களித்த வல்லமையின் ஆவியானவர் பெந்தகோஸ்து பெருவிழாவுக்காக அப்போஸ்தலர்கள் காத்திருந்த பொழுது அவர்களை பலப்படுத்தின பரிசுத்த ஆவியானவர் எங்களை யாவரையும் பலப்படுத்துவாராக, திடப்படுத்துவாராக. அப்பா பெந்தகோஸ்து நாளுக்காக காத்திருக்கின்ற இந்த நாட்களில், இந்த நவ நாட்களின் நாட்களில் தூய ஆவியானவருடைய மகிமையான பிரசன்னம் ஒவ்வொரு நாளும் எங்களை நிரப்பி உம்முடைய திருவுளத்திற்கேற்ற ஒரு பரிசுத்த ஒரு வாழ்க்கை வாழ பரலோகத்தை சார்ந்து வாழ, பரலோகத்தின் மீது கண்களை பதித்து வாழ தேவையான வல்லமையை பரிசுத்த ஆவியானவர் தருவாராக. தூய ஆவியின் வழியாக கடவுளுடைய அன்பு உங்கள் உள்ளங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறது என்ற இந்த வார்த்தையின் பிரகாரமாக தெய்வீக அன்புனால உந்தப்பட்டவர்களாக, தெய்வீக அன்புனால் நிரப்பப்பட்டவர்களாக ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்மை மட்டுமே நாங்கள் பற்றி கொண்டு வாழ, நேசித்து வாழ எங்களுக்கு நீர் சொல்லித் தருவீராக. உம்முடைய நீதியின் வலதுகரம் எங்களை தாங்குவதாக, உம்முடைய காருண்யமுள்ள கண்கள் எங்களை நோக்குவதாக, உம்முடைய காயப்பட்ட கரம் எங்களுக்கு முன்பதாக நீட்டப்படுவதாக. பலவீனங்களோடு, சோர்வுகளோடு, அசதிகளோடு, வியாதிகளோடு, போராட்டங்களோடு மரண படுக்கையில் இருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் உம்முடைய பரிசுத்த கரம் அப்பா தொட்டு சுகப்படுத்துவதாக. வார்த்தையை அனுப்பி நீர் சுகப்படுத்துவீராக. மருந்தோ களிம்போ அல்ல, உம்முடைய வார்த்தையே எங்களை சுகப்படுத்தினது என்ற அந்த வார்த்தையை நம்பி விசுவசித்து அப்பா இந்த உலகத்தை சார்ந்த சத்துருவனுக்கு எங்கள் மீது, எங்கள் குடும்பத்தின் மீது அப்பா வியாதியை கொண்டு வருவதற்கும் அவனுக்கு அதிகாரமில்லை என்று சொல்லி நாங்கள் கட்டளையிட்டு உம்முடைய நாமத்தினாலே சுகத்தையும் பலனையும் ஆற்றலையும் வல்லமையும் நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் ஐயா. என் நாமத்தினால் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்வீர்கள் என்ற அந்த வார்த்தையின் பிரகாரமாக நாங்கள் வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை உம்முடைய நாமத்தினாலே பெற்றுக்கொள்கிறோம் என்று விசுவசிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுடைய மகளுடைய தனிப்பட்ட ஜெப விண்ணப்பங்கள், குடும்ப காரியங்கள், இருதயத்தை துக்கப்படுத்துகிற வேதனைப்படுத்துகிற இழப்புகள், வேதனைகள், சொல்ல முடியாத துக்கங்கள், பாரங்கள் எல்லாவற்றையும் அப்படியே பார்த்து நாங்கள் இறக்கி வைக்கிறோம் ஐயா. கண்ணீரை துடைக்கிறவரே, ஓ எங்களை காருண்யத்தோடு உற்று நோக்குகிறவரே, ஒவ்வொரு மகனுடைய கண்ணீரையும் துடைத்து களிப்பாய் நீர் மாற்றுவீராக. அப்படியாக இந்த இரவு வேளையில நாங்கள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் அப்பா, எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உம்முடைய சிறகுகளுக்குள்ள மூடி முத்திரையிடுவீராக. இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.